முடிச்சிடலாம்ப்பா இங்க தளபதி விஜய் சார் ஃபேன்ஸ் எவ்வளவு பேர் இருக்கீங்க சூப்பர் அல்டிமேட் சார் தல ஃபேன்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்க இப்ப பாருங்க தளபதி விஜய் சார் ஃபேன்ஸ் எவ்வளவு பேர் இருக்கீங்க அண்ணே நீங்க ரெண்டு தடவை சிரிக்கிறீங்க நீங்க அண்ணா யார் ஜெய்சங்கர் ஃபேனா சூப்பர் அண்ணா ஜெய்சங்கர் அவருடைய ஃபேன் அண்ணா உங்களுக்கே ஜெய்சங்கர் கூப்பிடுறானே ஓகே அதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு பேரும் நாங்கள் தமிழ்நாடு ஒரு சர்வே எடுக்கிறோம் யார் வாய்ஸ் பேசும்போது கிளாப்ஸ் சவுண்ட் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு தலையும் கூப்பிடும் தளபதியும் கூப்பிடும் யார் வாய்ஸ் பேசும்போது கிளாப் சொல்ற அதிகமாக இருக்கு அவ்வளோதான் இருக்கு ஓகேவா ஓகேப்பா ஃபர்ஸ்ட் தலையை கூப்பிடலாமா தளபதியை கூப்பிடலாமா தலையா தளபதியா அந்த அக்கா ரெண்டு பேர் வேணாங்க கூட்டத்தில் இருக்க மாமனாரை கூப்பிடுங்க அப்படின்றாங்க சரி ஓகே ஃபர்ஸ்ட் நான் ஒருத்தர் கூட்டு வரேன் நீங்க ஒருத்தர் கூட்டுவாங்க ஓகே மேம் ஃபர்ஸ்ட் நீ கூட்டு வந்துருமா நான் தளபதியை கூப்பிட்டு வரேன் நீங்க போய் பெரியமா டிஸ்சார்ஜ் பண்ணி கூப்பிட்டு சரி ஓகே நான் தளபதியை கூப்பிட்டு வரேன் கூப்பிடுங்க இன்ட்ரோ நான் வந்து ஓகே உங்கள் அனைவரின் கைத்தட்டலுடன் லெட்ஸ் வெல்கம் இளைய தளபதி விஜய் அவர்கள்

காத்தா பூச்சி ரேரே அம்மா இங்கே வா வா கண்டு பொடியாரு ஆசை முத்தம் தாத்தா என்னன்னு சொன்னீங்கன்னா எல்லாரும் சிரிப்பாங்க தம்பி மயில் வாங்கணும் ஆமா தம்பிக்கு மயில் வாங்கணும் தங்கச்சிக்கு பாவாடை சட்டை வாங்கணும் எல்லாம் சாரு கொடுக்குற தான் வாங்கணும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க

சிரிக்க விடலாமா சார கொஞ்ச நேரம் சிரிக்க விடலாமா அப்படியே கை கட்டி நிக்கிறாரு எனக்கு ஒண்ணும் புரியல பட் இருந்தாலும் நான் ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிடுறேன் சொல்லுங்க இது யாரு சொன்ன டைலாக் தெரியல என் லைஃப்ல நான் ஃபாலோ பண்றது ஊசு பேத்துறவங்கள்ட்ட உம்முனு கடு பேத்துறவங்கள்ட்ட கம்முன்னு இருந்தா வாழ்க்கை சும்மா ஜம்முன்னு இருக்குங்கன்னா ஆனா நான் என்ன ஃபாலோ பண்றேன்னா கட்ன பொண்டாட்டி கம்முனு மச்சி நிச்சு கும்முன்னு இருந்தா வாழ்க்கை சும்மா ஜம்முன்னு இருக்கும் நண்பா அவ்வளவுதான் ஆனா

சூர்யா சார் ஃபேன்ஸ் சொல்ல போறீங்க ரோலெக்ஸா சூப்பர் தம்பி சூப்பர்ரா ஓகே சூர்யா சார் என்ன நீ கேட்டா நீ பண்ண இனியது கொடுத்து அதாவது சூர்யா சார் ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க சவுண்ட் தாங்க இங்க சவுண்ட் தானா ஆ சூப்பர் ஒரு ஸ்டேஜ் எல்லாம் விக்கி சிவா பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது கீழ இருந்து பயங்கர சவுண்ட் நான் சொல்ல இறங்குங்க இறங்குன்னு சொல்லிட்டு இருந்தால பண்ணாப்ல சரி ஓகே சூர்யா சார் ஃபேன்ஸ் சூர்யா சார் தயவு செய்து அப்படியே பேசுங்க தம்பி நான் வந்து முயற்சி நான் சூர்யா சார் ஒரு பயங்கர ஃபேன் தான் ஓகே ஒரு பெரிய கேட் லெட்ஸ் வெல்கம் சூர்யா சார்

என்ன சொல்லி கூப்டே நான் எங்க கூப்டே நீயா தான் வந்த சரி ஓகே தனிகேல ஒரு ஃபங்க்ஷன் கூப்டே கால் மீ சோ ஓகே சோ ஓகே சார் ரோலெக்ஸ் சோ யார் நீ யாரே ரோலெக்ஸ் ஆல பார்த்தா டீலக்ஸ் பஸ் கண்டக்டர் பாறற காய் இவன் ரோலெக்ஸா பட் நாங்க வர انا என்ஜாய் பண்றாரு பாரு நாளைக்கு டே 1 நாளைக்கு டே 1ல ராஜா இன்னைக்கு தான் டே 1 வாரத்துல முதல் நாள் சண்டே மறுபடியும் ஸ்கிராப்ல இருந்து ஆரம்பிக்கிறா ஸ்கிராப்ல இருந்து ஆரம்பிக்கறியா சூப்பர் சார் थैंक यू கடைசியா என்ன சொல்லிக்குவா சொல்லுங்க சொல்லுங்க உங்க எல்லாரும் வீட்லயும் மழை பெய்யும் ஆனா எங்க வீட்டுல மட்டும்தான் ஜோன் மழை பெய்யும் வீட்டு உள்ள பெய்யாது எந்த வீட்லயும் எங்க வீட்டுல தான் சொன்னேன் சொன்னேன் சொன்னா உங்க வீட்டுல மட்டும் ஜோன் மழை பெய்யும் அக்கா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க பாரு என்னன்னு கேளு என்னக்கா ஏன் இவரு வீட்டுல மட்டும் ஜோன் மழை பெய்யும் ஓ ஜோதிகா மேடம் இருக்காங்களா சூப்பர் சார் ஒரு பெரிய கைத்தறி விடுங்க சூர்யா சார் கிளம்பிடுவாரு சரியா சவுண்ட் வச்சுக்கிட்டேன் ஓகே அடுத்து அவங்க கேட்கல யாரும் கூப்பிடல அவங்க சொல்றதா எஸ்டியாடா சூப்பர்

அந்த இடத்துல பிரச்சனை இருக்கு அதனால சின்ன போர்ஸ் இருக்கு தட்டுங்க நம்ம 4 அப்படியே எட்டு ஆகும் 8 10 ஆகும் 11 20 ஆகும் இப்டி ஆறுங்க முழுக தட்டுவாங்க தலைவர் நீங்க வந்து தட்ட சொல்லுங்க போய் தட்டுவாங்க வாயிலே வாயிலே தட்டிட்டு இருக்காங்க சார் அங்க ஓகே சாரி கூப்பிடுங்க நீங்க தான் ஆமா தலைவரே தலைவரே முடியல தலைவரே முடியல தலைவரே தலைவரே бомபா சுட்டா செத்தார் பிடி டேய் உனக்காக தானே பண்ணிட்டு இருக்கேன் ஏஞ்ச அம்மா அங்க பாருந்து பின்னாடி திரும்பி கை காட்டினா நான் எதுக்குடா எஜேஸ்வரி வாய்ஸ் கேட்டது நீ ஏன் பண்ணிட்டு இருக்க கம்பன இருக்க கை தட்டறா தம்பி மில்கி மிஸ்ட் பண்ணிரா வாங்கி சாப்பிடுவியா ஃபுல்லா குஜிடிக்கா இருக்க பட் இருந்தால ஒண்ணே ஒன்னு சொல்றேன் தனிகை மட்டும் கொஞ்சம் டிஃபரண்டான இடம் தெரியுமா ஏம்பா வருவாங்க இடத்தை புக் பண்ணுவாங்க வாங்குவாங்க ரிப்பீட் வருவாங்க புக் பண்ணுவாங்க வாங்குவாங்க ரிப்பீட்

என்ன சிலுக்கு சுமிதா சரத்குமார் கூட நடந்து நமிதா எல்லாம் கேட்க கூடாது இங்க தனிகை மட்டும்தான் புரியதா புரியுதுல ஏதாவது வேற எரந்து கூட்டுவா போக்கிதே அதாவது என்ன சொல்றேன்னா சில இடத்துல ஒவ்வொரு இடம் நல்லா இருக்கும் ஒரு இடம் நல்லா இருக்காது ஆனா இங்க தனிகையில இருக்கிற ஒவ்வொரு இடமே நல்லா இருக்கும் அதனால வாங்குங்க ஆ ஆ ஆ ஓகே